ஸோ லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி காளான் பிரியாணியும் அதுக்கப்புறமா வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், அது இல்லாமல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணியிருந்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரெண்டு மாதம் முன்னாடி கோயம்புத்தூர் போனப்போ என் கூட பழைய கம்பெனியில் ஒர்க் பண்ண தம்பி ஒருத்தர் வந்து பிரசாந்த்னு சொல்லிட்டு வீட்டுக்கு இன்வைட் பண்ணார். அவர் வீட்டுக்கு போயிருந்தோம்னு சொல்லி ஒரு குட்டியாக ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ அந்த தம்பி தான் இப்போ வந்து சென்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தார். அப்போ வந்து நம்ம சொன்னோம், நீங்கள் கண்டிப்பாக சென்னைக்கு வந்தீங்கன்னா வீட்டுக்கு வரணும் மறக்காமல், அதுவும் லஞ்சுக்கு நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்கன்ட்டு. அதோட சென்னையிலே இன்னொரு தம்பியும் எல்லாம் ரெண்டு பேருமே கூட ஒர்க் பண்ணவங்க. அதனால் அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டானுங்கன்னா, வந்துட்டு இல்லை இல்லை நாங்கள் இப்போ லஞ்சு சாப்பிட முடியாதுன்னா நாங்கள் உடனே கிளம்புறோன்ட்டு. ஏன்டான்னா நான் இப்போ கோயம்புத்தூர்ல வந்ததுனால நான் எல்லாரையும் போய் பார்க்க வேண்டியது இருக்குது, நிறைய பேர் நான் மீட் பண்ணாமல் இருந்துட்டேன் ரொம்ப நாளாக, நான் எல்லாரையும் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன்ட்டு. அப்பயும் நம்ம ரொம்ப கட்டாயப்படுத்தணும், நீ எங்கே ஒன்றா சுற்று, ஆனால் சாப்பாட்டுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுடா, உன்னை நம்பி தானே சமைச்சு வச்சுருக்கோன்னு சொல்லி. அதுக்கேற்ற மாதிரி சுற்றிட்டு திரும்பியும் வந்தானுங்க ரெண்டு பேருமே. வந்து இல்லை நீங்கள் சொன்னதுனால நாங்கள் அதை எங்கேயுமே வந்து பெருசாக எடுத்து சாப்பிடல, ஓரளவுக்கு லைட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியோ ஒன்று ஆனால் சாப்பிடுங்கன்னு சொல்லி உட்காந்து அவங்களோட வந்து லஞ்ச் நம்ம ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டது உண்மையிலே சந்தோஷம். என்ன ஒன்று, ச இப்போ பிரசாந்த் வந்து கோயம்புத்தூர் வரும்போது சம்ரிதாவையும் அவரோட ஒய்ஃபையும் கூப்பிட்டு வரல. அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா சம்ரிதா எப்படி பேசுவான்றது நீங்கள் இன்னொரு ஷார்ட்ஸும் நம்ம போட்டிருப்போம், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்த முறை கட்டாயம் கூட்டு வர சொல்லியிருக்கேன், வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக பேசுவா. இன்றைக்கி இருக்கிற குட்டீஸ்க்கெலாம் நம்ம பேசி ஜெயிக்கவே முடியாதுங்க, அவ்வளோ பேச்சு பேசுவாள். இது கிட்டத்தட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதுவும் பழைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் மீட் பண்ணி நம்ம அந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுறது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. உண்மையை சொல்லணும்னா நிறைய அந்த அந்த ஸ்ட்ரெஸ்ஸான நேரத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்ம வந்து பேசுகிற மாதிரி இருந்தது. அப்படியே அவர் பார்த்துட்டு அப்பாவையும் பார்த்துட்டு, ஏன்னா அப்பா முடியாமல் இருக்கார் வீட்டிலன்னு சொல்லிட்டு பார்த்து சொன்னேன் இல்லைங்களா, அவ அப்பாவையும் பார்த்துட்டு பேசிட்டு அவர் வந்து கிளம்புனாரு. அடுத்த முறை கண்டிப்பாக வரேன், நான் எல்லாரையுமே கூட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறது உண்மையிலுமே சந்தோஷம். நீங்களும் மறக்காமல் போய் பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இருந்தால்.